இன்னைக்கு உலக கந்தான தினம் கந்தானத்துக்கும் தமிழனுக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் இருக்கு சார் கந்தானத்தை பத்தி நான் ஒரு கவிதை சார் சொல்லுப்பா நீங்கள் அடிக்க வேண்டுமா கண்தானம் செய்யுங்கன்னாருன்னு ஒரு சிவன் பக்தர் இருந்தாரு அவர் தினமும் சிவனுக்கு பூஜை செய்யறத வழக்கமும் வச்சிருந்தாரு ஒரு நாள் சிவனோட கண்ணிலிருந்து ரத்த வெடி ஆரம்பிச்சது மதுரை போன கண்ணப்பண்ணாரு அந்த ரத்தத்தை நிப்பாட்டதுக்கு என்னென்னமோ செஞ்சாரு ஒன்னும் முடியல கடைசியில தன்னோட ஒரு கண்ணை எடுத்து சிவனோட கண்ண பொருத்தி அந்த இரத்தத்தை நிப்பாட்டினாரு கொஞ்ச நேரத்துல மருகன்னு இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது அப்ப கண்ணப்பனாரு என்ன பண்ணாரு தெரியுமா தன்னோட காலால சிவனோட கண்ணை மிதிச்சு தன்னோட மறு எடுத்து சிவனுக்கு பொருத்தினார் இப்போ ரெண்டு கண்ல இருந்தோம் ரத்தம் நின்று போச்சு இப்படி கடவுளுக்கே தன்னுடைய இரு கண்களை தானமா கொடுத்து உலகத்துக்கே முதன்முறையாக கண்தானத்தை நம்முடைய தமிழன் தான் பாடத்தை கவனிக்காம எங்க பறக்க பாத்துக்கிட்டு இருக்க என்ன பண்ணாரு சொல்லு சாப்பிட்டாச்சு என்னாச்சு போங்கடி இப்ப யார் உங்களுக்கு வர சொன்னது யாராவது பார்த்தா என்ன ஆகும் பார்த்தா பாக்கட்டும் ஏன் பொண்ணுட்டே நான் பாக்க வந்திருக்கேன் யார் என்ன சொல்லுவா ஆமா அப்படியே தாலி கட்டிட்டாரு பொண்டாட்டி என் பொண்டாட்டி நீ இப்படி எல்லாம் சொல்லுவேன்னு தெரியும் அதான் வார வழியில வாங்கிட்டு வந்துட்டேன் ஐயோ பைத்தியம் என்ன பிடிச்சிருக்கு முதல்ல உள்ள வைங்க ಹಾಯು ಬೆಲ್ಲರ್เจച്ചി 나 போற हां ए बात போக மாட்டியா நீ வந்தாலே கொடுங்க பையன் கூடவே தெரியவா இப்ப எங்கடா அவன் ஆளைய காணோம் இப்ப எதுக்கு நீ அவനെ புடி பேசுதே ஏ நீ வேற அவன் முந்தி மாதிரி இல்லை களவாணி தடத்தெல்லாம் விட்டுட்டு ஏதோ கடை வச்சிருக்கானுலடா அம்மா எதுக்கு நீ உனக்கு கொக்கலை தோணுதோ ஏ புரியாம பேசாதடா நீ என்னைக்கு பேசாம போனியோ அன்னைக்கே அவன் எல்லாத்தையும் விட்டான் ஒருத்தன் கெட்டவனா இருக்கும்போது அவன் கூட இருக்கிறது தப்பு அதே அவன் திருந்தினதுக்கு பிறகு விலகி இருக்கிறது அதை பெரிய தப்பு என்னன்னு நல்லா இருக்கீங்களா ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்குதான் சந்தோஷமா இருக்கு மாப்பிள நீ வந்தது மட்டும் இல்லாம துறைச்சி வாயில என்ன அண்ணனு கூப்பிடுச்சே அதுவே போ Good என்ன செந்தூர் எப்படி இருக்க உம் நல்லா இருக்கேன்ப்பா இனியம்மா கையோட கையை அண்ணன் பேச கல்யாணத்துக்கு முடிச்சிட வேண்டியது கல்யாணம்மா ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிச்சு வச்சாலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை கோர்ட் படி ஏறி இருக்காங்க இந்த லட்சணத்துல காதல்ங்கிற பேர்ல யாருக்குமே பிடிக்காம கல்யாணத்தை முடிச்சு என்ன போறீங்க என்னடா வசதியான விட்டு பொண்ணு வளைச்சு போட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம் பாக்கியா காலேஜில் ரெஸ்ட் ஹவர்ல பார்க்கும் போதும் பஸ்ல உரசிட்டு போகும் போதும் அப்பங்காசில தேட்டர்ல உட்காந்து கொஞ்சம் போதும் சுகமாக தான் இருக்கும் சேர்ந்து வாழும்போது தெரியும் வளர்த்து வளர்த்து ஆளாக்குன கடனுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அழுதுகிட்டு இருக்காங்க ஒப்பன் மனசு கல்லாயிருச்சுல்ல இருபது வருஷமா பாத்துக்கிட்ட உங்க ஒப்பனை விட நாலு மாசத்துல நாலு பேருக்கு லவ் லெட்டர் கொடுத்தா இந்த உனக்கு முக்கியமா போயிட்டான்ல படிக்கிற வயசுல என்ன லவ் வேண்டி கிடக்கு போய் படிக்கிற வழியை பாரு ராஸ்கல்! இனிமே அந்த பொண்ணு பின்னால சுத்துனேன்னு தெரிஞ்சிச்சு தொலைச்சிருவேன் நிலா நான் அம்புட்டு பிடிக்குமா என்னையும் விடவா ஏ லூசு எனக்கு நிலா நிலா தான் நீ அப்ப காலம் பூரா என்ன தூரத்திலிருந்து ரசிச்சிட்டு இருக்க போறீங்களா

தம்பி உங்க வாய் பேசுது என் காது கேக்குது அதுக்கு ஏன் புரோட்டா மாசம் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கைய விட்டாரியே அவன் கையை கேட்டுங்க ஆஹ் இப்போ சொல்லுங்க எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்கா தான் வந்தேன் ஆட்டோக்காரன் வந்தா இந்த பக்கம் குருக்காரன் வந்தா குறுக்கு வந்தாங்க துறப்ப துரப்படம் ஓட்ட வேண்டாம் துரப்பா நாத்தை பிடிச்சவன் குளிச்சி எத்தனை ஆச்சு இப்படி வந்தா அப்படி வந்தா அக்குள்ளே கொண்டு மூக்கில் கட்டி அறிவுரி களை விடுது ஆட்டோமோ இல்லை பேசவே முடியாதா அவன் கையை விட்டுவான்

அதெல்லாம் முடியாது முதல்ல தாவணி விடுங்க போட்டு அப்பா போயிரு வந்து அவ்ளோதான் அதெல்லாம் வர லேட் ஆகும் நீ போய் போடு சரியான

வா, வா, வந்து கிழக்கு நில்லு இல்ல துரச்சி, அந்த தாம்பழ வா இதெல்லாம் எனக்கு எதுக்கியா எனக்குன்னு வேற இருக்கா நீதான் இருக்கு பண்ணத்தை குடி